இது களுத்துறை மாவட்டத்தினுடைய தபால் மூலமான வாக்குகளின் எண்ணிக்கை. தேசிய மக்கள் சக்தி என்று சொல்லக்கூடிய அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய கட்சி பெற்றிருக்கின்ற வாக்குகள், அதாவது ரத்னபுரம் மாவட்டத்தில் பெற்றிருக்கிற வாக்குகள் எத்தனை சொன்னால் இருபத்தி ஒன்பதாயிரத்து எழுபத்தி ஆறு வாக்குகளை பெற்று அவர்கள் முதலிடத்தில் இருக்கின்றார்கள். அதே போன்று சமகி ஜனபலவேகிய அல்லது ஐக்கிய மக்கள் சக்தி என்று சொல்லக்கூடிய சஜித் பிரேமதாஸ் அவர்களுடைய கட்சி பெற்றிருக்கின்ற பெற்றிருக்கின்ற வாக்குகளின் எண்ணிக்கை மூவாயிரத்து முன்னூற்று நாற்பதாக இருந்து இரண்டாம் இடத்தை அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். அதே போன்று புதிய ஜனநாயக முன்னணி என்று சொல்லக்கூடிய கேஸ் சிலிண்டர் அல்லது ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய கூட்டணி சேர்ந்து பெற்ற வாக்குகளின் எண்ணிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்து பதிமூன்று வாக்குகளாக இருக்கின்றது. அதே போன்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சொல்லக்கூடிய நாமல் ராஜபக்ஷ அவர்களுடைய கட்சி பெற்ற வாக்குகளின் எண்ணிக்கை ஆயிரத்து நூற்று அறுபதாக மூன்றாம் இடத்தை பெற்றிருக்கின்றது என்பது ஒரு முக்கியமான விடயமாக இருக்கின்றது. எனவே நம்ம சொல்லக்கூடிய இந்த நான்கு இடங்கள்லையும் முதலிடத்தில் இருக்கிறது வந்துட்டு தேசிய மக்கள் சக்தி தான். தபால் மூலமான வாக்குகளிலேயே முதலிடத்தை பெற்றிருக்கின்றாங்க. எனவே மற்ற வாக்குகளில் எப்படி எப்படிப்பட்ட இடங்கள் எல்லாம் அவர்கள் வகிக்கிறார்கள் என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். எனவே உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கட்டாயமாக கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். தொடர்ந்தும் இணைந்திருங்கள்.